ஓகே. ஆனா இவ்வளோ நாட்கள் இல்லாம அந்த சம்பள பிரச்சனை இப்போ கொஞ்சம் அதிகமா பேசுறாங்க. இப்ப அஜித்துக்கு தயாரிப்பாளரே கிடைக்கலையா அப்படிங்கிறத ஆரம்பிச்சு, இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாங்கன்னு யாருமே குரல் கொடுக்கல. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா இருந்துச்சு. பட் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுக்கறதுக்கு என்ன ரீசன்? இப்போ
ஓடிடி தான். இப்போ முன்ன வந்து ஓடிடி நல்ல அமௌண்ட்டு கொடுத்தாங்க. இவங்க வந்து தாராளமாக நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்க. ஓடிடி படம் வாங்குறதே நிறுத்திட்டாங்க. ஆனாலும் நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கல. இப்போ ஏறின சம்பளத்தை குறைக்கணும்ல. ஓடிடி நல்லா போச்சு, நம்ம வாங்கினோம். ஓடிடி விழுந்துருச்சு, நம்ம குறைச்சிக்கணும்னு யாராவது நினைக்கணும்ல.
ம், ம், ம்.
நினைக்காத போது இவங்க வேறு வழி இல்லை, இது இந்த தகவல் வெளியில் வருது.
ஓகே.
அவருக்கு அவர் கேட்குற சம்பளம் கொடுக்க முடியல, இவருக்கு தயாரிப்பாளர் இல்லை, அவருக்கு படமே இல்லை அப்படின்லாம் பேசுகிறதுக்கு பின்புலம் வந்து இந்த ஓடிடி தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆனா அஜித் அவர்கள் கொஞ்சம் குறைச்சு வர்றதாலாம் சொல்றாங்களே செய்தி, இது உண்மையா? குறைச்சு வராரு?
ரொம்பலாம் அவர் குறைச்சி வரலைங்க.
ம்.
ரொம்ப ஒரு ரெண்டு கோடியே என்னமோ குறைச்சதா சொல்கிறாங்க. இன்னொன்று, அவருடைய இந்த சம்பள ஸ்டைல் ஒன்று இருக்குல்ல, அது வந்து பெரும்பாலும் தயாரிப்பாளர்கள் உகந்ததாக இல்லை. இப்போ நான் நீண்ட காலமாக இங்கே நம்ம பார்க்குறது என்னென்னா, ஒரு அட்வான்ஸை கொடுப்பாங்க, ஷெட்யூல் பேமெண்ட்டுன்னு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு படம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க, மீதியை டப்பிங் பேசும்போது கொடுப்பாங்க.
ம், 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 ம்.
இதுதான் வந்து எல்லாருக்குமே உள்ளது. இப்போ ஜனநாயகன் படத்துக்கே விஜய்க்கு டப்பிங் பண்ணலை, இன்னும் அவருக்கு பேமெண்ட்டு போகலை, ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ டப்பிங் சமயத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளே ஓரளவுக்கு பிஸ்னஸ் ஆகிருக்கும். என்னென்ன ஏரியா எவ்வளோ பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு முன்பணம் வந்திருக்கும், கரெக்டாக கொடுத்து டப்பிங் பண்ணிடலாம், பிரச்சனையே இல்லை. அஜித்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாருன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் முன்னாடியே கட்டுவார், மீதியை வந்து எவ்வரி மந்த் அஞ்சு கோடி ரூபா கொடுங்கம்பார். அது வந்து தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி தானே கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு தனி வட்டி, மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக மாறும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து சார் குறைச்சிக்கங்க, அது முடியல அது முடியலன்னு சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
பட் அவருக்கு என்னென்னா, அவர் சினிமாவை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குது.